Cast all your burden மாத்திரம் இல்லை, cancel all your worries. Cancel பண்ணுங்க உங்க ஒரிய. வேதம் சொல்லுகிறது பை பிரேசிங். முதல் காரியம் என்ன? Cast all your burden by praying. அவங்க அதை தான் செஞ்சாங்க. Cast all your burden by praising. உங்கள் அனைத்து கவலைகளையும் நீக்கவும் துதியின் மூலமாய். உங்கள் பாரங்களை அவரிடத்துல கொடுத்துருங்க ஜெபத்தின் மூலமாய். உங்கள் அனைத்து கவலைகளையும் நீக்கிவிடுங்கள் துதியின் மூலமாய். இன்னொரு தடவை சொல்றேன், உங்க பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் ஜெபத்தின் மூலமாய். சொல்லலாமா? உங்கள் பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் ஜெபத்தின் மூலமாய். உங்கள் கவலைகளை எல்லாம் கேன்சல் பண்ணிடுங்க, நீக்கிடுங்க துதியின் மூலமாய். இதுதாங்க செலிப்ரேஷன். இதுதாங்க கர்த்தர் விடுதலையை கொண்டாடுறது. இதுதான் கர்த்தர் விடுதலையை பாடுறது. ஹல்லேலூயா. இருதயத்தில் விசுவாசிக்கணும், சூழ்நிலையை மாற்ற என் கர்த்தரால் ஆகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், வார்த்தை சொல்லமா என்னங்க? நீங்க ஒண்ணுக்கும், இந்த வார்த்தை சொல்லுங்க, நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய, இல்ல சொல்லலாம், ஸ்தோத்திரத்தோடு கூடிய, எதோடு கூட? ஸ்தோத்திரத்தோடு. கேன்சல் பண்ணுங்க. என்ன பண்ணுங்க? Cancel all your worries. சொல்லுங்களா, நீங்க எல்லாம் சொல்றீங்களா? Cancel all your worries, cancel all your கவலைஸ். Hallelujah. Cancel all your worries, cancel all your problems by praising, through praising. Cancel பண்ணுங்க, அதை விட்டுடாதீங்க. இல்லை நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன், ஏன் இந்த சூழ்நிலை? பவுல் சீலாவும் உங்களுக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன், உங்களுக்காக ஊழியம் பண்ண வந்தேன், உங்களுக்காக என் குடும்பத்தையே விட்டு வந்தேன், உங்களுக்காக எல்லாத்தையுமே விட்டு வந்தேன், என் பிள்ளைய விட்டு வந்தேன், என் பொண்டாட்டி விட்டு வந்தேன், என் குட்டியை விட்டு வந்தேன், என் உறவை விட்டு வந்தேன், என் வீட்டை விட்டு வந்தேன். அந்த இடத்துல கவலைப்பட்டுட்டு உட்கார்ல. பை பிரேசிங், த்ரூ பிரேசிங் துதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் தெரியுமா? அவங்க விடுதலை பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிச்சாங்க. Focus on the faith. இருதயத்தில் சந்தேகப்படக்கூடாதுங்க. வேதம் சொல்லுகிறது ரோமர் 10:9, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்போ இது வேற காரியங்களுக்கு சொல்லுது, அறிக்கை எடுக்கிற காரியத்துக்கு சொல்லுது. ஆனால் இந்த விஷயத்தை கவனிங்க, உன் இருதயத்தில் என்ன பண்ணுமா? விசுவாசிக்கணுமா? சொல்லுமா, ஃபோக்கஸ் ஆன் the faith. உங்க இருதயத்தில், என் இருதயத்தில் விசுவாசிக்கணும்.
என் இருதயத்தில், உங்க இருதயத்தில் நான் விசுவாசிக்கல, கர்த்தர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார், இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விலக்குவார். காரணம், எனக்கு கொடுத்த விடுதலையே பெரிது, அந்த பெரிய விடுதலையே கொடுத்துட்டாரு. இந்த கடன்ல இருந்து எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? எனக்கு பெரிய பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்டாரு, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? எனக்கென்று ஒரு தேவன் உண்டு, இந்த தேவன் அந்த தேவன் இதை சரி செய்ய மாட்டாரா என்கிறதான விசுவாசம் இருதயத்தில் கொழுந்து விட்டு எரிகணும். எழுந்து கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி ஜுவாலையா இந்த விசுவாசம் இருக்கணும். கேன்சல் பண்ணணும். எப்படி? உங்க ஒரிய கேன்சல் பண்ணுங்க, உங்க கவலையை கேன்சல் பண்ணுங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்று சொல்றாரு பிலிப்பியர்ல சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடு கூடிய, இது ரொம்ப அவசியம், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் என்னை காப்பார், கர்த்தர் என்னை விடுவிப்பார், கர்த்தர் என்னை மாற்றுவார், கர்த்தர் என்னை ரட்சிப்பார், கடைசி நொடியிலும் ஒரு அற்புதம் செய்வார். எப்பங்க? கடைசி நொடியிலும் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும், அற்புதத்தை செய்தாலும் செய்யாவிட்டாலும், ஃபோக்கஸா நான் இருப்பேன் ஃபெய்த்தில். என் ஃபெய்த்தை மாத்திரம் நான் காண்பிச்சுட்டுருவேன். எனக்கு ஒரு தேவன் உண்டு. நீங்கள் நம்ம பாட்டு பண்ணோம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான். அந்த விசுவாசம் இருக்கணும். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த விசுவாசம் இருக்கணும். என் விசுவாசம் அவர் மேல் உண்டு, என் நம்பிக்கை அவர் மேல் உண்டு. என்னை ஆதரிப்பார், என் காலை தள்ளாட விடமாட்டார், என்னை ரட்சிப்பார், என்னை பாதுகாப்பார். ஏற்ற காலத்திலே நான் வளர்வேன், ஏற்ற காலத்திலே நான் கனி தருவேன், ஏற்ற காலத்திலே நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு அவரை துதித்துக்கிட்டே இருக்கணும், அவரை பாடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் உண்மையான ஃப்ரீடமை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற விஷயம். அதுதான் உண்மையான தயவை கொண்டாடுகிற விஷயம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா?